தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி ஏற்பட்டதால் மாற்று ஏற்பாடாக திமுகவுக்கு கிறிஸ்தவர்கள் வாக்களித்தார்கள். கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை பெற்றுதான் திமுக ஆட்சிக்கு வந்தது. ஏனென்று சொன்னால் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்ததால் அதிமுகவுக்கு கிறிஸ்தவர்கள் வாக்களிக்கவில்லை. அதற்கு எதிரான கூட்டணி என்ற காரணத்தினால், பாஜகவுக்கு எதிரான கூட்டணி என்பதால் திமுகவுக்கு வாக்களித்தார்கள். திமுகவின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு, கிறிஸ்தவர்களின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த திமுக கடந்த நான்கரை ஆண்டு காலமாக கிறிஸ்தவர்களை மறந்துவிட்டது. இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கிறிஸ்தவர்களை அடக்கம் செய்ய அரசு சார்பில் தனி கல்லறை அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக கிறிஸ்தவ போதகர்கள் முன்னிலையில் அமைச்சரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. முதலமைச்சரிடம் பேசி ஏற்பாடு செய்து தருவதாக அமைச்சர் கூறினார். திமுக ஆட்சிக்கு வந்து நான்கரை வருடம் ஆகிவிட்டது. இன்னும் ஏழு எட்டு மாதங்களில் அதன் ஆட்சி முடிவடைய போகிறது. கிறிஸ்தவர்களின் இந்த கல்லறை பற்றிய கோரிக்கையை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கிறிஸ்தவர்களுக்கான பொது கல்லறை அரசு ஏற்பாடு செய்து தரவில்லை. செவிடன் காதில் ஊதிய சங்காக, பேசா மடந்தையாக திமுக மாறிவிட்டது. கிறிஸ்தவர்களை உதாசீனப்படுத்துவதுதான் காரணம். ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் கிறிஸ்தவர்களின் கோரிக்கையை ஏற்க மறுத்த, கண்டுகொள்ளாத, உதாசீனப்படுத்திய திமுகவுக்கு கிறிஸ்தவர்கள் பாடம் புகட்ட வேண்டும். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு கிறிஸ்தவர்கள் வாக்களிக்க கூடாது.